நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். இதில் எல்லா கேட்டகரியிலையும் வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க வேலை வாய்ப்பை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாஜ் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. 26,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 15 வேலம்பாளையம் அவினாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட 15,000லேருந்து 19,000 சம்பளம். ஹெல்ப்பருக்கு 15,000லேருந்து 19,000 சம்பளம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஆர் பேரும் கீழே வருது பாருங்கள். ஹெச்ஆர் உமா 9080829694. அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உடனே கம்பெனி நம்பர் கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்ரீ விக்னேஸ்வரா பாரத் கேஸ். இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட 16,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்பர் தான், ஸ்ரீ வாரி ஃபியூயல்ஸ். நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு கேட்டிருக்கிறீங்க. கரண்ட்டில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்று தான் ஸ்ரீ வாரி ஃபியூயல்ஸ். 13,000லேருந்து 17,000 சம்பளம். அடுத்து கிரீன் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி ப்ரொடக்ஷன் மேனேஜர் 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனம் 50 seat unit, cutting to packing follow பண்ணிக்கிற மாதிரி. தங்குற இடம் இல்லை. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் திருப்பூரில் இருக்கிறவங்க, பல்ல ரோட்டில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Green garments production manager. அடுத்து எம்எம் நிட்ஸ் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. 12,000லேருந்து 16,000 சம்பளம். Domestic unit, supplier unit, order ஷீட்டெல்லாம் follow பண்ணிக்கிற மாதிரி ஃப்ரெஷரு, நியூ பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பிஎன் ரோடு. அடுத்து ஃப்ரெஷர் ஃபீமேல், ஃப்ரெஷர் மேல் ரெண்டுமே இந்த யூனிட்டுக்கு தேவைப்படுது. எம்எம் நிட்ஸ். அடுத்து நிறைய ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வேகன்சி இருக்குது. மோனிகா டெக்ஸ்டைல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 26,000 ரூபா வரைக்கும் சம்பளம் தருவாங்க. வாரணாசி தேட்டரு அவினாசி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ரூபா அன்கோ ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறாங்க. 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில். நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ரிசப்ஷனிஸ்ட் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. அங்கேரிபாளையத்தில் கேட்டவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். ரூபா அன்கோ சம்பளமும் 18,000 ரூபா வரைக்கும். அடுத்து ஆதவன் கிளாத்திங்கில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. வித்யாலயத்துக்கிட்ட 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். டேட்டா என்ட்ரியில் அந்த சாஃப்ட்வேரில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 19,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. Accessory stores incharge data entry. Company எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளர் ரோடு வித்யாலயத்தில். அடுத்து அறம் எக்ஸ்போர்ட்டில் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. 20,000 சம்பளம். மோனிகா டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு, நிறைய சமையல் வேலைக்கு கேட்டிருந்தீங்க. திருப்பூர் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. வாரணாசி தேட்டர்கிட்ட அவினாசி ரோட்டில் 5,000லேருந்து 19,000 சம்பளம். 5 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வேலை. வாரணாசி தேட்டர்கிட்ட மோனிகா டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Regal Overseas Corporation fresher female கேட்குறாங்க.
அடுத்து பாருங்கள், விக்டோரியஸ் கிளாத்திங்கில் குவாலிட்டி கண்ட்ரோலர் 29,000 சம்பளம். ட்ரூ டிசைன் அப்பேரலில் குவாலிட்டி கண்ட்ரோலர் 20,000 சம்பளம். GK cars data entry female 16,000 சம்பளம். East India clothing data entry male 17,000 சம்பளம். டிடிஹெச் கம்பெனியில் டெலிகாலிங் ஒர்க்கு. அடுத்து மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ், இங்கே ஹெல்ப்பர் கேட்குறாங்க, தங்குற இடத்தோட ஹெல்ப்பர். இங்கே ஸ்டிக்கர் பண்ணுறது, செக்கிங் ஒர்க்கு, ஃபீஸிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுற மாதிரி, ஃபீஸிங் மிஷின் ஆப்ரேட்டர் மாதிரி குடும்பத்தோடு வந்தாலும் தங்குற இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், எம்எம் வித்யாசிரம், இங்கே சமையல் வேலை கேட்குறாங்க. விருதுநகரில் தங்குற இடத்தோட இதே நிறுவனத்தில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பும் இருக்குது. நாளைக்கு அதுக்கான வேலை வாய்ப்பு வரப்போகுது. அடுத்து hotel Anbagam residency house keeping கேட்குறாங்க. அறவள்ளி ஏஜென்சிஸ் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. பெட்ரோல் பங்க்கில் பம்ப் ஆப்ரேட்டர். அடுத்து டிஎம் நிட்வேர் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 36,000 சம்பளம். எஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 39,000 சம்பளம். K Chettipalayam Dharapuram road. TM knitwear Ganapathipalayam Pallar road. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு இத்தனை நான் சொல்லியிருக்கேன். அடுத்து டாம் கெடில் ஷோரூம், இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் மேல் சேல்ஸ்மேன்லாம் கேட்குறாங்க ராயபுரத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, ஃப்ரெஷர் மேல்லாம் கேட்குறாங்க. அடுத்து தி ஐகான், இந்த நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சற்று முன் வந்த செப்டம்பர் மாத வேலைவாய்ப்பு இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடனடி வேலைவாய்ப்பு. ஜிவிஸோட நம்பர் எல்லாம் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்கு. ஒவ்வொரு ஹெச்ஆர் நம்பரும் மேலே கொடுத்துருக்கு. கால் பண்ணுங்கள். அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் நம்பர் கொடுப்பாங்க. 2 நாட்களில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.